ஓட்டை பூட்டிட்டு போயிட்டாங்களே, பசி மயக்கம் கிருகிருன்னு வருது, என்ன பண்றது தெரியலையே. இதை துண்டாவது விரிச்சு கீழே போட்டு படுப்போம். ஓட்டை பூட்டிட்டாங்க.
கை செல்ல கூட காசு இல்லை. இந்த அப்பங்கார வர எங்க போய் தொலைச்சானே தெரியலையே. பச்சைக்கிளியோட பாட்டி இங்க தூங்கிட்டு இருக்கே, போய் பாப்போம். பாட்டி பாட்டி, ஓ நல்லா தூங்குது போல இருக்கே. செயினை கட்டணும் ஒண்ணும் தெரியாது போல இருக்கே. இந்த செயின் போதும் இன்னைக்கு நம்ம செலவுக்கு.
இந்த பணக்காரசு பொழுது விடியதும் தெரியாது, பொழுது போறதும் தெரியாது, இன்னும் தூங்கிக்கணுங்கிறாள். பணக்காரசு பணக்காரசு,
எதிரி அது சனியா தூக்கத்துல வந்து எழுப்புது. நல்லா தூக்கத்துல
என்னடி அம்மா அப்படி நல்ல தூக்கம்?
புள்ளியும் என் பேரனும் ஓட்டை பூட்டிட்டு போயிட்டாங்க. தெருவாசல் படுத்துங்கிறேன். ஐயோ சைனை காணுமே.
என்னடி சொல்ற?
மூக்குத்தி இருக்குது, கம்பல் இருக்குது, அஞ்சு சவரம் சைனை மட்டும் காணுடி. நீ அடி எத்த சைனு?
கோண மூஞ்சியா இன்னும் படுத்து நடுத்தரில் படுத்துங்கிறன்ட்டு உன்னை எழுப்புனா என் மேலேயே பழி போடுறிய. யாரோ கை வரசி காட்டிக்கிறாங்கடி, வாடி தேடி பார்க்கலாம்.
கையில கட்ட மாதிரிக்கோ, யார் தான் எத்தாங்கன்னு தெரியலையே, விடக்கூடாது. அஞ்சு சவரம் சைனு போயிடுச்சு, எவன் தேடினான்னு தெரியலையம்மா. வாமா போய் பார்க்கலாம்.
நான் கத்திக்கிட்டே ஓடுதுங்களே இதுங்க, என்ன கத்திர பணம் காய்ச்சிங்க வா.
வசந்தா, அஞ்சு சவரம் நகை எவனோ தூக்கி மாட்டானு வசந்தா, நான் என்ன பண்ணுவேன் வசந்தா?
ஐயோ அஞ்சு பவுனா, அது எவ்வளோ தூக்கி முடியும்? நம்ம ஆட்டையை போகலான்னு பார்த்தா அதுக்குள்ளே எவனோ தூக்கி முட்டுக்கிறானே. ஆமா அஞ்சு சா நகை போய்க்குது, இல்லை அஞ்சு பைசா காண மாதிரி பேசினுக்கிறீங்களே. வாங்கப்பா மார்பி கடைக்கு போகிறதுக்குள்ள போய் பிடிக்கலாம் வாங்க அவனை.
செலவுக்கு ஒரு பத்து ரூபா கூட இல்லை. ராணியை போய் கேட்கலான்னு பார்த்தா ராணியே ஆளை காணோம். யாரை போய் கேட்கறது நம்ம காசு இப்போ? ஒன்றுமே புரியலடா. கடவுளே, இன்னைக்கு நீ தான் என்னை காப்பாற்றணும்.
எப்போ என்ன கையாடி பிச்சை எடுத்துட்டு இருக்க?
உன்னையெல்லாம் பொண்ணா பெத்தம் பாரு, நான் பிச்சை தான் எடுக்கணும். நான் ஒன்றும் பிச்சை எடுக்கல. சாமி கும்பிட்டு கையை இப்படி பண்ணேன், அதுக்குள்ளே உனக்கு பிச்சை எடுக்கிற மாதிரி தெரியுதா? பிச்சைக்காரன் முடிவே பண்ணிட்டியா நீ?
எப்போ ஒரு முக்கியமான விஷயம்.
என்னம்மா சொல்ற? கூழ கரைச்சி வச்சுக்கிறியா? அதுக்கு எதுனா கருவாடு கருவாடு வர மாதிரியா சைடிஷா?
புத்திய பாரு, எப்பா பாரு பிராந்தி சைடிஷ்னு அறிவே கிடையாது உனக்கு. வாப்பா இங்க பாரு,
என்னம்மா இது? என்னது இது?
செயின்.
ஏம்மா அஞ்சு சவரம் தேரும் போலுக்குதாம்மா. எப்படியா மாப்பிள்ளை எடுத்து கொடுத்தானா?
ஏ அவன் ஒரு கஞ்ச பிஷ்னாரி, ஒரு சவரனே எடுத்து கொடுக்க மாட்டான், அவன் அஞ்சு சவரன் எடுத்து கொடுத்துருவானா?
அப்ப ஏதுமா இது?
பச்சைக்கிளி பாட்டி வாசல படுத்துட்டு இருந்தது, நைஸா கழிச்சுட்டு வந்துட்டேன்.
ஆ ஏம்மா, அப்பந்தான் ஒரு பெரிய திருடன்னு பார்த்தேன். ஆனா அப்பனுக்கும் மேல நீ நிரூபிச்சிட்டம்மா. நீ பெரிய திருடி ஆயிட்ட. எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
சரி வா, இது இப்படியே கையில வச்சிருந்தா இதுக்கு சொந்தக்காரி அந்த பணக்காரி வந்துருவா. போய் இப்பவே கடையில வைக்கிறோம், பணத்தை பாக்குறோம் வா.
சேட்டு சேட்டு.
யோ, இது ஒண்ணு சேட்டு கடை இல்லையா, மளிகை கடை. இங்க வந்து சேட்டு சேட்டு நீங்கிற.
எப்போ உனக்கு புத்தியே இல்லையா? மல்லிக்கல்ல வந்து சேட்டு சேட்டுன்னு கத்திங்கிற.
ஒன்றும் இல்லைம்மா, அந்த அஞ்சு சவரத்தை பார்த்த உடனேயும் புத்தி பேதலிச்சு போச்சு. இரு, சேட்டு கடைக்க போவோம் வா. ஏம்மா, சேட்டு கடை ரொம்ப தூரம், நீ ஏன் வர போற என் கூட? உனக்கு வர அழைச்சில்லையா? இது பாரு, நானே வச்சுட்டு பணத்தை வாங்கின்னு வந்துடுறேன்.
உன் லட்சம்லாம் எனக்கு தெரியும், வா நானும் வரேன். எவ்வளவு தூரம் இருந்தாலும் பரவாயில்ல.
அப்பனும் நம்ப மாட்டியா? பெத்த அப்பனும் நம்ப மாட்டியா நீ?
உன் கையில செயின் குடுக்குறதும் யானை வாயில கரும்பு போறது ஒண்ணுதான், திரும்பியே வராது.
அந்த மாதிரிலாம் சொல்லாதம்மா, நம்பணும், அப்பனை நம்பணும். இது பாருமா, இந்த பேபி சாதாரண ஆள் இல்லை. நம்பனவனுக்கு கை கொடுப்பான், நம்பாதவனுக்கு கையை வெட்டுவான். நான் வரேன், போயிட்டு வரேன்.
எப்பா என்ன துட்டு குடுக்குறாங்களோ அது பில்லாட வாங்கிட்டு வர. ஒரு ரூபாய் குறைஞ்சாலும் உனக்கு அவ்வளவுதான் பாத்துக்க.
நம்ம ஆயா கூட எதுவும் ரெண்டும் ஒப்பாரி வச்சுக்கின்னு வருதா, என்னவா இருக்கான்? போய் கேட்போம்.
பச்சைக்கிளி, என் சைனை யாரும் தூக்க மாட்டாங்க. பச்சைக்கிளி, வாரத்து பச்சைக்கிளி தேடி கொடுப்பேன்.
ஏ பொக்க மூஞ்சியா, எங்க தூக்கின்னு இருந்தா யார் தூக்கின்னு போனதா?
பச்சைக்கிளியா, நீங்க வேற வீட்டை பூட்டு போட்டுன்னு போயிட்டீங்க இல்லையா? இப்போ தெருவிலேயே பார்த்தாது அதை தூக்கி முட்டுக்கிறாங்கடா.
ஏ கேவியா, உன்னை யார் தெருவாசல்ல படுக்க சொன்னது? அதான் மொட்டை மாட்டிக்குது, அது மேல பத்துக்குன்னு இருக்கலாம்ல.
மொட்டை மாடி மேலே ஏறி பார்த்தா வெயில் தான் சுட்டுட்டு இருந்தா, அதனால தான் இந்த
அஞ்சு சவரம் நகை போய்க்குது, மக்கு போல நிக்கிறியாடா.
நிக்கல டான்ஸ் ஆட்டா.
இவன் பேசுறத பார்த்தா இவன் மேல சந்தேகம் வருது, இவன் கூட கைட்டுமே இருப்பான்.
ஏ கேவி, வாய மூடு. நான் யார்த்த திருன்னு போனா எங்க ஆயா செத்துச்சுன்னு எந்த என் பொருளை நான் திருன்னு போனோமா?
அவன் சொல்றதும் கரெக்டாக இருக்குது. அதுக்குன்னு என்ன சாவ சொல்றானே.
அஞ்சு பொண்ணு நகையை தொலைச்சல்ல, அப்ப நீ சாவ வேண்டியதா.
பச்சைக்கிளியே, வயசான காலத்துல இந்த ஆயாவை சாவ சொல்றியா?
அதுவானா நீ செத்துரு, அப்ப உன் செயின் எனக்கு வந்துடும்ல.
ஐயோ, இவன் வாயில நல்ல வார்த்தையே வராதா?
என் வாயில நல்ல வார்த்தானே வந்துங்குது, கெட்ட வார்த்தையா வந்துங்குது. திருட்டு கைதிங்க இதுங்க பேசுறத பார்த்தா இதுங்க தான் திருட்டு இருக்கும் பொழுது.
ஊர் மேல போற மாரியாத்தா என் மேல ஏறு ஆத்தான்ற மாதிரி இந்த பச்சைக்கிளி எப்படி சே- பேசினுக்கிறான் பாரு.
பச்சைக்கிளி பச்சைடா, இந்த பொம்பளை மேல தானே சந்தேகமாகுது. இவ வந்து என்னை ஏய்ப்பனா?
பாத்தியா, அங்க சுத்தி இங்க சுத்தி எங்க ஆயா கைத்திலேயே கைய வச்சுக்கிற சைன தொகுந்து நீ தானே.
அடப்பாவி, எவ்வளோ பழி சொல்றியா? அநியாயம் அக்குறமாகுது. மாரியாத்தா கூலி கொடுக்க கூடாதா?
நான் என்ன நூறு நாள் வேலையா கணக்கு பண்ணிக்கிறேன், உனக்கு கூலி கொடுக்குறதுக்கா? மரியாதையா நீங்க எடுத்துருந்தா சொல்றீங்க, இல்லைன்னு வச்சுக்கோ மாரியாத்தாளுக்கு காசு வெட்டி போட்டுருவேன்.
காசு வெட்டி போடு, எங்களுக்கு நான் வந்து நாங்களா திருடணும்?
இவ்வளவு கெத்தா பேசுதா, இதுங்க எத்திருக்காது பழுகுதா. ஏ கேபி, வேற யாருன்னா வந்தாங்களா?
எனக்கு என்னடா தெரியும், உங்க தாத்தா கூட தூக்கத்துல டூயட் பாடிங்க இருந்தேன்.
டூயிட் பாடி, இந்த டூயிட் அஞ்சு சவரம் நகையை தொலைச்சு டூயிட் வேற கேக்குதா உனக்கு? அப்படி மூஞ்சி மேலேயே குத்தணும்னா வா போய் எங்கன்னா தேடுவான். ஏன் தூக்கி போனான்னு தெரியல. என்ன நீங்க ஏன் நிக்கிறீங்க? எல்லாரும் வாங்க போய் தேடுவான்.
வாயா டூ it பண்ணு, நாங்க வந்து தேடணுமா? போடா, அவங்க ஆயா கூட்டு போய் தேடுறேன்.
இப்போ நீங்க வரல, உங்களையும் சேர்த்து உங்க பேரையும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம் போலீஸ் ஸ்டேஷன்ல, தெரிஞ்சுங்க.
வரீங்களா இல்லையா?
வாங்கடி, அவன் எதுக்கு வம்பு, போலாம் வாங்கடி.
ஏ ஆயா, நீ நான் சொல்ல வரவா
இல்லடா, உங்க தாத்தா கூட டுவேட்டு பாடுறது நினச்சிக்கினே வரேன்.
நினச்சிக்கினே வா. அந்த மூக்குல இருக்கிறது காதுல இருக்கிறதுல ஆத்துன்னு போட்டான்.
ம் ஆத்தம்
ஆட போ கேள்வியே.
என்னடா இது, பவுனுக்கு எட்டாயிரம் ரூபாய் தரான்னு சொல்கிறான். இவன் என்ன இவன் அஞ்சு சவரம் செயினுக்கு ஒன்றரை லட்ச ரூபா தான் கொடுத்துக்கிறான். இதை வச்சு என்ன பண்ணுறதுயா? இரு, எங்கள் பொண்ணு என்ன அசிங்க அசிங்கமா திட்ட போகுது. வரட்டும் வரட்டும். ஏம்மா ராணி, இந்த பாருமா, செயினை விற்று பணத்தை வாங்கின்னு வந்துட்டேன்.
எப்போ இன்னும் வாங்கிட்டு வந்துட்டியா?
வாங்கின்னு வந்துட்டேம்மா.
எங்க பில்லு எங்க?
பில்லு போடுறதெல்லாம் ஒரிஜினல் நகைக்கு தான். இந்த மாதிரி திருட்டு நகைக்கெல்லாம் பில்லு போட்டு தர மாட்டான். ஏன்னா அவன் மாட்டின்னு கம்பி பண்ணுவான்.
ஆமா, இன்னும் நல்லா சத்தமா கத்து, இன்னும் நாலு பேருக்கு தெரியட்டும். நாம தான் திருன்னு வந்து அடிக்கிறதுக்கு.
ஏம்மா ராணி, அது கொஞ்சம் கூட அப்படியா?
எதுக்கு
ஒன்று ரெண்டு. ஏம்மா போயிட்டு போச்சு, கடை மூடுவான். நான் வரேன்னா போயிட்டு வரேன், பாய்.
ஆயிரம் ரூபாய் பிடிங்கன்னு எப்படி ஓரான் பாரு. குஷ்டி அவன்கிட்ட ஓலட்டு வைக்க போறோனோ, நான் யார்கிட்ட மாட்ட போறேனோ தெரியல.
ஐயா அங்க பாத்தியா, பேபி பொண்ணு ராணிய கட்ட பணம் எத்துன்னு வருது. நம்ம சைனை வித்து தான் பணத்தை எத்துன்னு வருதா என்ன?
பட்டு இருந்தாலும் இருக்கும், வாடா போய் கேட்கலாம்.
ஏ ராணி, உனக்கு எப்படி இவ்வளவு பணம் வந்து?
ஐயோ, விஷயம் தெரிஞ்சு வந்து எல்லாம் கரெக்டா ஒண்ணு குடிச்சிங்களே. பேசி சமாளிப்போம். ஏ பச்சைக்கிளை, இது எங்க வீட்டுக்கு அனுப்பிச்ச துட்டு பேங்க்ல இருந்து இப்பதான் எடுத்துட்டு வரேன். பையில பத்துல கையில எடுத்துட்டு வரேன்.
எங்க ஆயாவோட நகையை காணாம நீ தானே உண்மையா சொல்லு.
அதே கூட என்கிட்ட கேக்குற? இது ஏன் கொடுத்துட்டு நான் கையில வச்சிருந்தா நீ இல்லாத கேள்வியில என்ன கேட்டுட்டு இருக்கிற?
ராணி, என் சைனை குத்துடுமா, எங்க வீட்டுக்காரர் ஆசை ஆசையா வாங்கி போட்ட சைனுமா, குத்துடுமா.
வான் செயினுக்கு அனுப்ப அதுக்கு நானா பொறுப்பேன். போய் ஒழுங்கா தேடு, இல்ல என்ன போய் கிணத்துல உழு.
ஏ கேள்விய நெக்கில பத்தியா எங்க தொலைச்சோ தெரியல. சரி வா, எங்கனா போய் தேடுவோம்.
வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ.
பேபி குடிச்சுக்கிறான், இவனுக்கு என்ன தெரியும்? வாங்க.
ஆ.
ஏய் பேபி,
ஏ பச்சைக்கிளியா, ஏ ஆயா, செயின் எடுத்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிச்சா?
பாத்தீங்களா, இவன் தான் சைனை திருடுகிறான். இவனை போட்டு கொல்லுங்க.
ஏய் டேய் டேய் விடுங்கடா, டேய் நான் திருடலடா, என் பொண்ணு திருடிக்குதுடா. டேய் என்ன விடுங்கடா, என்ன விடுங்கடா, என்ன விடுங்கடா, டேய்.
இது மேல comedy பார்க்கணும் தக்கல் சேனலை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.